கடலூர் மாவட்டத்தில் வந்து இந்த டிட்வா புயலை எதிர்கொள்ளும் பொருட்டு காவல்துறை சார்பாக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் ஏற்பாடு செய்துள்ளது. மாவட்ட நிர்வாகத்தின் ஒத்துழைப்புடன் நம்ம மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு 130 பேர் SDRF trained காவலர்கள் இருக்காங்க. அவங்கள வந்து ஒரு 10 டீமாக வந்து நம்ம பிரித்து வச்சுருக்கோம். இப்போ 3 டீம் வந்து கிள்ளை பகுதியில் ஒரு டீமு, சாமியார்பேட்டை ஒரு பகுதி, அதாவது புதுச்சத்திரத்தில் ஒரு டீமு, இங்கே தேவனாம்பட்டினத்தில் இந்த பீச்சில் ஒரு டீமுன்று வைத்திருக்கிறோம். இப்போ நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு இன்றைக்கி இப்போ காலையில் ஒரு 10 மணி இது வரைக்கும் பார்த்தோன்னா எந்தவித ஒரு சேதாரம் இல்லை. மாவட்ட நிர்வாகமும் கலெக்டரு முதற்கொண்டு எல்லாத்தையும் வந்து 1 ஹவருக்கு ஒரு தடவை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதுபோல் நேற்றைக்கு பார்த்தோம்னா ஒரு 10 இடங்களில் வந்து சின்ன சின்ன மரம் கிளைகள் விழுந்து ஆனது தான். அதையும் உடனடியாக காவல்துறையும் ஃபயர் சர்வீஸும் போயிட்டு கிளியர் பண்ணிட்டாங்க. ஒரே புவனகிரியில் மட்டும் ஒரே ஒரு இடத்துல வந்து EB wire வந்து அறுந்து விழுந்தது. அதையும் உடனடியாக காவல்துறையும் EBயும் சரி செய்து விட்டார்கள். நம்ம மாவட்டத்தில் இதுவரைக்கும் எந்தவித ஒரு சேதாரம் இல்லை. அதுபோல் இந்த கடற்கரை ஒட்டி இருக்கக்கூடிய நமக்கு 59 கிலோமீட்டர் இருக்குது. நம்ம கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துலேருந்து ஆரம்பித்து இந்த ரெட்டிச்சாவடி வரைக்கும் 59 கிலோமீட்டர் கோஸ்டல் லைனு. இந்த லைனில் வந்து பல்வேறு பாதுகாப்பு காவல்துறை சார்பாக அங்கங்கே போர்டு வச்சு பீச்சுக்கு யாரும் அலோவ் பண்ணல. அதுபோல் நம்ம கிள்ளையில் இருக்கக்கூடிய அந்த பிச்சாவரம் இதுக்கும் இன்றைக்கு சுற்றுலா பயணிகளையும் அலோவ் பண்ணல. அதுபோல் இங்கே தேவனாம் பீச்லேயும் வந்து போர்டு வைக்கப்பட்டு யாரும் பொதுமக்கள் வந்து அலோடு கிடையல. பார்த்தீங்கன்னா கடல் நீயும் கொஞ்சம் சீற்றமாக தான் இருக்குது. புயல் வந்து இந்த பகுதியில், அதாவது காரைக்கால் பக்கத்தில் இருக்கிற மாதிரி இப்போ வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். இதுவரைக்கும் நம்ம மாவட்டத்தில் எந்தவித ஒரு சேதாரமும் இல்லை. மறுபடியும் இந்த மாவட்ட நிர்வாகம் சார்பாக அனைத்து பாதுகாப்பு நடவடிக்கைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் நாங்கள் தயாராக இருக்கோம்.